Tamil movie review Kovai நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன படத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, guhan senniappan டைரக்ஷன்ல sathyaraj, vasanth ravi இவங்கெல்லாம் நடிச்சு வெளியே வந்த வெப்பன் படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். முதல்ல இந்த படத்தினுடைய கதையை பத்தி பார்த்துடலாம். ஹிட்லர் கிட்ட இருந்து இந்திய இராணுவத்துல, அதாவது நேதாஜி படையில இருந்து போன ஒருத்தர்னால ஹிட்லர் அவங்களுடைய படை வீரர்களுக்கு கொடுக்கிற பூஸ்ட் சீரம் ஒன்று வச்சிருந்தார் இல்லைங்களா, அதை வந்து ஒருத்தர் திருடிட்டு வந்துட்டாரு. திருடிட்டு வந்ததுக்கு அப்புறம் இந்தியாவில சுதந்திரம் கிடைச்சிருச்சு. சுதந்திரத்துக்கு அப்புறம் அது தேவைப்படாது அப்படின்னு சொல்லி அதை மறைச்சு வைக்கிறாரு. ஆனா ஹிட்லருக்கு வந்து இந்த மாதிரி ஒருத்தர் நம்ம ஒரு நம்மளுடைய விஷயம் வந்து வெளியில போயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சதுனால அதை எடுக்கிறதுக்காக ஒரு டீம் அனுப்புறாரு. அப்போ அந்த எடுத்துட்டு வந்தவர் வந்து அதை மறைச்சு வைக்க ட்ரை பண்றாரு. அப்போ அங்க ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. அந்த சமயத்துல அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு அந்த இன்ஜெக்ஷனை போட்டு அந்த குழந்தைங்களை காப்பாத்துறாரு. ஏன்னா வெடி விபத்துல சிக்கினதுனால. இப்படி இந்த கதை நகருது. அதாவது இன்ட்ரடக்ஷன்லயே இந்த விஷயத்த சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா, பிளாக் சொசைட்டி அப்படின்னு ஒரு டீம் இருக்கு. அது என்ன பண்ணுதுன்னா, உயிரினத்தையும் இயற்கையும் இதையெல்லாம் வந்து அழிக்கிற வேலை, ஐ மீன் இயற்கைக்கு எதிரான வேலைகளை செய்யறது அப்படிங்கிறத வேலையா வச்சுட்டு இருக்காங்க. இப்போ இந்த சூப்பர் ஹியூமன் பர்சன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க யார் யாரு? sathyaraj வந்து ஒரு சூப்பர் ஹியூமன் பர்சனா வராப்ல. ஹீரோவுக்கும் சத்யராஜுக்கும் என்ன தொடர்பு? ஹீரோ வந்து ஒரு யூடியூப் சேனல் ரன் பண்றாப்ல. அந்த யூடியூப் சேனல்ல எந்த விஷயத்த கையாளுறாங்க அப்படின்னா, சூப்பர் ஹியூமனை பத்தி நம்ம விஷயத்த யூடியூப்ல போடணும் அப்படின்னு அவங்க பிளான் பண்ணி அதெல்லாம் பண்றாங்க. அந்த சர்வே எடுக்கிறதுக்காக அப்படியே காட்டுக்குள்ள போறாங்க. அப்படிதான் கதை நகருது. கிளைமேக்ஸ்ல ஏகப்பட்ட ட்விஸ்ட் அது இதுன்னு வரும். இந்த படத்துல பாத்தீங்கன்னா சுவாரஸ்யத்துக்காக நிறைய விஷயங்களை சேர்த்திருக்காங்க. ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் அடுக்கு அடுக்குன்னு அடுக்கியிருக்காங்க. சாம்சிஎஸ் மியூசிக் போட்டிருக்காரு. சாம்சிஎஸ் மியூசிக் இந்த படத்துல சரியா ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா எனக்கு பெருசா எனக்கு மியூசிக் மேல ஒரு பிடிப்பு வரல. அவ்வளோ சிறப்பா இருந்த மாதிரி எனக்கு தெரியல. படத்துல நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா சினிமோட்டோகிராஃபி வந்து ரொம்ப சூப்பரா பண்ணியிருந்தாங்க. லைட்டிங்ஸ் ஆகட்டும், கிரியேட்டிவா ஒரு ஃப்ரேமை காட்டுறதுக்காக ட்ரை பண்ணிக்கிறாங்க. ஆனா சில இடத்துங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா பிளர்ரா இருக்கு. அது எதுக்காக அப்படி வச்சாங்க, அது என்ன ஸ்டைலுன்னு எனக்கும் தெரியல. சயின்டிபிக்கா என்னென்னமோ ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா எனக்கு என்னமோ இந்த படத்து மேல ஒரு பிடிப்பே வரல. படம் எப்படா முடியும் அப்படிங்கிற வரைக்கும் வெயிட் பண்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு. ஆனா எல்லாரும் நல்ல எஃபர்ட் போட்டு நடிச்ச மாதிரி தான் தெரியுது. ஆனாலும் என்னால் படத்துக்குள்ள போகவே முடியல. இதுல மாயா நடிச்சிருந்தாங்க, பிக் பாஸ் மாயா. அது அவங்களுடைய கேரக்டரை ஓரளவுக்கு நல்லாவே பண்ணியிருந்தாங்க. sathyaraj சார் அவரை பத்தி கேட்க வேண்டாம், அவருடைய ரோலை எப்பவுமே அவர் சரியா பண்ணிடுவாரு. மொத்தத்துல இந்த படம் நல்ல படமா தேட்டர்ல போய் பார்க்கலாமா அப்படின்னா நல்ல படமா எடுக்க முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். மீண்டும் இதே மாதிரி இன்னொரு மூவி ரிவ்யூல நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நவீன். Thank you.